அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி நம்ம இன்றைக்கி பேசக்கூடிய விஷயம் முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியல். அரசியலில் அடுத்தடுத்து பல மாற்றங்கள். முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் பல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அதற்கு முன்பாக முக்குலத்தோர் சமுதாயம் இந்த அரசியலில் என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தலையே சுத்தும். அந்த அளவுக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியல் எங்கே இருக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், முக்குலத்தோர் சமுதாயம் வந்து யாரை ஆதரிக்கிறது அப்படின்னு பார்த்தா ஏடிஎம்கே கூடயும் இருக்காங்க, டிஎம்கேலேயும் முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் இருக்காங்க, நாம் தமிழர் கூடயும் இருக்காங்க. இப்படி எல்லா கட்சி பிஜேபி பிஜேபி ஏன் விட்டுட்டோம், பிஜேபியையும் ஆதரவு தெரிவித்து முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க கூடியவங்க வந்து இருக்காங்க. அப்போ முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து எந்த மாதிரியான மனநிலை இருப்பாங்க? போங்கப்பா, ஆளுக்கு ஒரு பக்கம் நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் ஒரு பக்கம் போகிறோம் அப்படிங்கிற நிலைமையில தான் முக்குலத்தோர் சமுதாயத்தோட மக்களும் இருப்பாங்க. இது பார்க்கும்போது முக்குலத்தோர் சமுதாய அரசியலை பேசக்கூடிய ஒரு அரசியல் இங்கே இருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். எதற்கு முக்குலத்தோர் சமுதாயத்துக்கான ஒரு அரசியலை எதற்கு பேசணும்? அவங்கவுங்க ஒரு கட்சியில் இருந்துட்டு போக வேண்டிய, பிடிச்ச கட்சியில் இருந்துட்டு பிடிச்ச கட்சியில் ஓட்டு போக வேண்டியது போக வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் சிந்திக்கலாம். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரான ஒரு அரசியல் வந்து இங்கே இருக்குது. அது மீடியா துறையாக இருந்தாலும் சரி, சினிமா துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, இல்லை பொது தளத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல் சில ஐக்கான் வச்சுக்கிட்டு அவங்க வந்து பண்ணக்கூடிய ஒரு அரசியலாக இருந்தாலும் சரி, அவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரான ஒரு அரசியலை வந்து தொடர்ந்து பல்வேறு தளங்களில் வந்து பண்ணிக்கிட்டு வராங்க, பேசிக்கிட்டும் வராங்க. அது உங்களுக்கே தெரியும். அதை நான் சொல்ல வேண்டியதில்லை, பல காணொலிகள் நம்ம பேசியிருக்கோம். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடுகளை இங்கே பல்வேறு சமுதாய தலைவர்களும் சரி, பொதுவாக பேசக்கூடிய தலைவர்களும் எடுத்திருக்காங்க. தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை எப்படிலாம் அடக்கலாம் ஒடுக்கலாம் அப்படிங்கிற ரீதியாக அவர்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். சட்ட ரீதியாகவும் சரி, இல்லை பொது மேடைகளிலும் பேசிக்கிட்டு வராங்க. அதாவது எதிரான ஒரு அரசியல் இருக்கும்போது அப்போ ஆதரவான ஒரு அரசியலும் இருக்கணும்ல. ஒரு சமுதாயத்திற்கு ஒட்டுமொத்த சமுதாயம் தான் எல்லா பிரச்சனையும் காரணம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு அரசியல் இருக்கும்போது அப்போ அதற்கான ஆதரவு நிலைப்பாடும் இருக்கணும்ல, அதற்கான ஆதரவான ஒரு அரசியலும் இருக்கணும் தானே. எதிர்ப்பு இருக்கும்போது எதிர்ப்பு மட்டும்தான் இருக்கணுமா? அப்போ ஆதரவு இருக்கக்கூடாதா? ஒரு சமுதாயத்திற்கு எதிரான ஒரு அரசியல் இருக்கும்போது அதற்கான ஆதரவான ஒரு அரசியலும் இங்கே இருக்கணும். அதை கட்டமைக்க வேண்டியது ஒரு கடமை. அப்போ அதற்கான அரசியல் இங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தா சுத்தமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மாமன்னர் பாண்டிய மாமன்னர் பூலித்தேவரோட விழாவில் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தோட கோரிக்கைகளோ அரசியலோ எங்கேயாவது பேசப்பட்டுச்சா அப்படின்னா பேசப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரான நிலைப்பாடுகளை கொண்டு எதிரான அரசியலை பேசக்கூடிய தலைவர்கள் இங்கே வந்துட்டு போகிறாங்க, அவர்களுக்கான எந்த எதிர்ப்போ எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோம். ஆனால் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கான அரசியலை வந்து ஒரு சிலர் பேசியிருக்காங்க. அவர்கள் வந்து பூலித்தேவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு அவர்கள் அந்த அரசியலை அந்த மேடையிலே பேசியிருக்காங்க.
அப்போது முக்குலத்தோர் சமுதாயத்திற்கான அரசியலை நீங்கள் பேசணும் அப்படின்னா பூலித்தேவர் தான் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டேஜ் கொடுத்துருக்காரு உங்களுக்கு பேசுகிறதுக்கு. இத்தனை தலைவர்கள் இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கருத்தை வந்து பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஜ் கொடுத்தது யார்? பாண்டிய மாமன்னர் பூலித்தேவர். நாளைக்கு ஸ்டேஜ் கொடுக்க போகிறது யார்? மருது பாண்டியரோட விழாவில், அதன் பிறகு தேவர் ஜெயந்தியில். ஸோ இன்றைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கு பேசுகிறதுக்கு ஸ்டேஜ் கொடுக்குறாங்க. இன்றைக்கி இத்தனை தலைவர்கள் இருந்தாலும் நம்மளுக்கு பேசுவதற்கான ஒரு வாய்ப்போ ஒரு ஸ்டேஜோ இன்றைக்கி இல்லை. அப்போ அதை முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியல் வந்து எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியல் இன்றைக்கி பேசக்கூட வழி இல்லாமல் இருக்கிறாங்க. இவ்வளவு எதிர்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே இவர்கள் ஒருங்கிணைந்த ஒரு அரசியலை நிலைப்பாட்டை இவர்கள் எடுக்க முடியவில்லை அப்படின்னா இவர்கள் எந்த காலகட்டத்திலையும் எடுக்க மாட்டாங்க. ஸோ நான் முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியல் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும், எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் சிந்திங்க. ஏன்னா இன்றைக்கி sasikala அவர்களாக இருந்தாலும் சரி, ttvdhinakaran அவர்களாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாலும் அவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தோட ஒரு முகமாக பார்க்கப்பட்டார்கள். அவர்கள் வந்து திராவிட கட்சிகளில் இருந்தாலும் அவர்கள் குறிப்பாக தென் மாவட்ட மக்கள் வந்து அவர்களை பெரிதாக நம்புனாங்க. ஆனால் அவர்களை வந்து பாஜகவும் சரி, ஏடிஎம்கே நிறைய எடப்பாடி அவர்களும் சரி கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஆனால் திரும்பவும் பாஜகவே முக்குலத்தோர் சமுதாயத்தோட சார்ந்த ஒரு தலைவராக கொண்டு வராங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களை. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களே ஒருத்தரை நீக்கிறாங்க, அவர்களே ஒருத்தரை கொண்டு வராங்க. இது ஒரு அரசியல். அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்திலேருந்து யாராவது ஒரு முன்னணியில் ஒரு தலைவர் வந்துட்டாங்கன்னா அவர்களுக்கு எதிரானவர்களை இவர்களே வளர்த்து விடுவார்கள், அவர்களையும் ஆதரித்துக் கொள்வார்கள். இது ஒரு அரசியல். இதை வந்து முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்கள் அனைவருக்கும் புரியும் நான் நம்புகிறேன். பட் ஆனால் புரிஞ்சாலும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவர்கள் கொண்டு வர தலைவர்களை நம்ம ஆதரிக்கவும் செய்கிறோம். அதற்கு பிறகு அவர்களே அவர்கள் வளர்ந்துட்டாங்கன்னா, முக்குலத்தோர் சமுதாயத்திற்கான ஒரு அடையாளமாக அவர் வளர்ந்து விட்டார்கள்னா அவர்களே அவர்களை வீழ்த்தவும் செய்வார்கள். வீழ்த்துவதற்கு இந்த சமுதாயத்திலிருந்தே ஒரு தலைவர்களை கொண்டு வருவார்கள். இது அப்படியே ரொட்டேஷனாக போய்கிட்டே இருக்கும். இது இந்த முக்குலத்தோர் சமுதாயத்து இளைஞர்களுக்கு ஒரு அரசியல் புரிதல், நம்ம சமுதாய தலைவர்கள் சேர்ந்து ஒரு அரசியல் புரிதலை ஏற்படுத்தாத வரைக்கும் நீங்கள் எத்தனை எம்எல்ஏ சீட்டு வாங்கினாலும் ஒரு பலனும் கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.